இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: சொந்த ஊரில் இயேசு புறக்கணிக்கப்படுதல். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 13, இறை சொற்றொடர்கள் 54 முதல் 58 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். அவர் தச்சு தொழில் செய்த ஒரு தொழிலாளி. இப்பொழுது இறையருள் பெற்று வல்ல செயல்கள் புரிவதோடு ஆழ்ந்த ஞானத்துடனும் அதிகாரத்துடனும் போதிக்கிறார் என்பது நாசரேத்தூர் மக்களுக்கு ஆச்சரியத்தை மட்டும் தூண்டவில்லை, அவர்கள் மனதில் பொறாமை உணர்வையும் கூட எழுப்பியது. எனவே அவரை அவர்கள் இகழ துணிகின்றனர். மார்க்கில் இவர் தச்சன் அல்லவா என்றும் மரியாவின் மகன்தானே என்றும் அவர்கள் கேள்வி எழுப்பியதாக தெரிகிறது. அப்படியானால் அவரது தொழில் மட்டுமன்று, அவரது கன்னி பிறப்பும் அங்கு குத்தி காட்டப்பட்டு இகழப்பட்டது என யூகிக்கலாம். ஏனெனில் தந்தையின் சாவுக்கு பின்னும் எவரும் தாயின் பெயரால் அறிமுகப்படுத்தப்படுவது கிடையாது. அவர்களுடைய நம்பிக்கையின்மையின் நிமித்தம் அவர் அங்கே பல வல்ல செயல்களை செய்யவில்லை என மத்தேயுவில் வருகிறது. மனிதருடைய அவநம்பிக்கையும் ஒத்துழையாமையும் ஆண்டவருடைய திட்டங்களை முறியடிக்க முடியாது. கடவுள் எதையும் செய்ய வல்லவர். ஆனால் மனிதருடைய அவநம்பிக்கையை அவர் சந்திக்கும் போது அவர் தாமாகவே தம்முடைய மீட்பு செயல்களை கட்டுப்படுத்தி கொள்கிறாரே தவிர அவர் செயல்பட முடியாமல் தடை செய்யப்படுகிறார் என்பது தவறு என்பது மத்தேயுவின் கருத்து. அன்பார்ந்தவர்களே, இயேசுவுக்கு சவால் என்றாலே அது ஒரு சுகம்தான். தடைகளை பற்றி அவர் ஒருபோதும் கலங்கியதும் கிடையாது, கவலைப்பட்டதும் கிடையாது. துணிவோடு போதிக்கிறார், துணிச்சலாக போதிக்கிறார். வாழ்வு என்னும் நமது வழியில் பல வலிகள் வந்தாலும் இயேசுவை போன்ற துணிச்சல் நமக்கு இருக்கிற போதுதான் அவற்றை எதிர்கொள்ள முடியும். அதனை எப்படி எதிர்கொள்வது என்பது பற்றியும், அதை நேர்மையான உள்ளத்தோடு அதனால் வரக்கூடிய துன்பங்களை தாங்கிக் கொள்வதும் இயேசுவிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய மிக பெரிய பாடம்.
சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எதிர்மறை கேள்விகளால் நான் பிறரை மட்டம் தட்டுகின்றேனா? நல்லது எங்கிருந்து வந்தாலும் திறந்த மனதோடு ஏற்றுக்கொள்கின்றேனா? இறைவன் மீது நான் ஆழமான நம்பிக்கை கொண்டுள்ளேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எதிர்மறை கேள்விகளால் பிறரை மட்டம் தட்டாமல் நல்லது எங்கிருந்து வந்தாலும் திறந்த மனதோடு ஏற்றுக்கொள்ளவும் இறைவன் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டு வாழவும் வரம் தாரும். ஆமேன்.